பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யப்படுவது குறித்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் மக்களிடம் எமது செய்தியாளர் முருகேசன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இறந்தவர்களினுடைய வாக்கு நீக்காத காரணத்தினால என்ன நடக்குதுன்னா கள்ள ஓட்டுக்கு நிறைய வழிவகுக்குது. இது இல்லாம பலதரப்பட்ட வாக்கு ஒரு ஆளுக்கு இருக்கும் பொழுது அதுவும் கள்ள ஓட்டுக்கு அதிகமா வழிவகுக்குது. வெளிநாடுகளிலிருந்து பங்களாதேஷ் மற்றும் பக்கத்து நாடுகள் மியான்மர்கள் போன்ற ரோஹிங்கியாக்கள் போன்ற ஆட்கள் இங்கே வந்து தங்கி வாக்குரிமை பெற்றதாகவும் ஒரு சில தகவல்கள் வருது. திருப்பூர்ல வந்து ஆதார் அட்டையே வச்சிருக்கிறதாகவும் தகவல் வருது. அவர்களுக்கும் வாக்கு பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கு. எனவே எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிற்கு அவசியம்.
எந்த ஒரு வாக்காளர் வாக்குகளும் திருடப்படவில்லை. இங்க தமிழகத்தை பொறுத்தவரையும் அமைதி பூங்காவா இருக்கிற இந்த தமிழகத்தை சீர்குலைக்க இந்த புது விஷயத்தை தமிழகத்துல புகுத்த பார்க்கறது இந்த ஒன்றிய அரசு. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
தானாகவே அவரவர்கள் நீக்குவதும் புதிய வாக்காளர்கள் சேர்ப்பதும் நடைமுறையில் இருந்து வருவது. அதற்கு சிறப்பான ஒரு ஏற்பாடுகளோ தேவையில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
இப்ப இருக்கிற இந்த மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வே இல்லாம அவசர கோலத்துல மக்களுக்கு புரியாம தேர்தல் அதிகாரத்தை தனி அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்த தேர்தல் சிறப்பு பட்டியல் பண்றது மாபெரும் தவறு.
பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் செய்யப்படுவது குறித்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் மக்கள் கூறிய கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel, தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.